Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவே வந்து அசந்து போய் பார்த்த ஒரு படம்னா அது ஜெயிலர். அது படத்தோட குவாலிட்டியிலும் சரி, படம் எடுத்த விதம், அதே போல படத்துக்கு கிடைத்த வரவேற்பு, இது எல்லாவற்றிலுமே வந்து அந்த படம் சரித்திரம் படைச்சது அப்படின்னா மிகையல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முழுக்க வந்து ஜெயிலர் பத்தி தான் பேச்சா இருந்தது. இந்த படத்துக்கு இன்னொரு தொடர்ச்சி இரண்டாம் பாகம் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லோருமே வந்து விரும்புனாங்க. அதை சம்பந்தப்பட்ட இயக்குநர்கிட்ட கேட்கும்போது வந்து அந்த படத்துக்கான இரண்டாம் பாகத்துக்கான கதை தயாரா இருக்கு அப்படின்னு சொன்னார். ஆரம்பத்துல அவரு அதை கொஞ்சம் கிண்டலா சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா போக போக வந்து அந்த இரண்டாம் பாகத்துக்கான கதை உண்மையிலேயே வந்து தயாரா இருக்கு, எப்போ வேணாலும் வந்து அதை படமாக்க நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு வந்து அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இந்த ஜெயிலர் படம் வெளியாகி கிட்டத்தட்ட எழுநூறு கோடிக்கு மேல வசூலை குவிச்சு தமிழ் சினிமா பாக்ஸ் ஆபீஸ்ல வந்து இரண்டாவது மிகப்பெரிய வசூலை குவித்த படம் அப்படிங்கிற பெருமையோட இப்ப நிக்குது. இதற்கு அடுத்து வந்து ரஜினிகாந்த் Vettaiyan அப்படின்ற படத்துல வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்போ அந்த படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சு படத்துக்கான டப்பிங் பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற தேதி மட்டும் இன்னும் உறுதியா தெரிவிக்கப்படலை. இந்த நிலையில அடுத்த படமான Coolie படத்துக்கு அவர் ஷூட்டிங் போயிட்டாரு. அந்த படத்தோட ஷூட்டிங்கே வந்து மூணாவது கட்டமா நடந்துகிட்டு இருக்கு இப்போ. இந்த நேரத்தில் புதிதாக இன்னொரு படம் பற்றிய அறிவிப்பு வர இருக்கு. இந்த படம் தான் வந்து ஜெயிலருடைய இரண்டாவது பாகம். இந்த இரண்டாம் பாகத்தை Nelson திலீப்குமார் தான் இயக்குறாரு. இந்த படத்தில் அந்த முதல் பாகத்தில் நடித்த கலைஞர்களே பெரும்பாலும் இந்த படத்துல வந்து தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த படம் பற்றிய அறிவிப்பு அல்லது இந்த படம் அதிகாரப்பூர்வமா உறுதியானது தானா அப்படின்னா உறுதிதான் அப்படிங்கிறத பல நிகழ்வுகள்ல வந்து எல்லாரும் நிறைய பேர் வந்து சொல்லிட்டாங்க. அதுல முக்கியமானவர் வந்து Nelson. நெல்சனே வந்து ஒரு பேட்டியில சொல்லும்போது வந்து ஜெயிலர் இரண்டாம் பாகம் பத்தி அதிகாரப்பூர்வமா Sun Pictures தான் அறிவிக்கணும், ஏன்னா அவங்க தான் தயாரிப்பாளர்கள், அதை பத்தி இது மேற்கொண்டு எங்கிட்ட கேட்காதீங்கன்ட்டார். ஆனா அண்மை காலத்துல வந்து அந்த படத்தில் இடம்பெற்ற முக்கியமான கலைஞர்கள், குறிப்பா ரஜினிக்கு மருமகளாக நடித்த ஒரு அந்த நடிகை, அவங்க வந்து இந்த படம் விரைவில் அறிவிக்கப்படும், இன்னும் ஓரிரு நாட்களில் ஜெயிலர் டூ பற்றிய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை சன் பிக்சர்ஸே வந்து வெளியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க தனது சமூக வலைதள பக்கத்துல பகிர்ந்துகிட்டாங்க. இன்னொரு முக்கியமான கலைஞர்னா யோகி பாபு. அவர் வந்து ஜெயிலர் முதல் பாகத்துல ஒரு முக்கியமான பாத்திரத்துல வருவாரு, ரஜினி கூடவே வருவாரு. அவருடைய அந்த டார்க் காமெடிங்கிறது அந்த படத்துல பெரிய அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அவர் வந்து அண்மையில ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வந்திருந்தாரு. அப்போ அந்த சந்திப்பு முடிஞ்சு போகும்போது அவர்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது, ஜெயிலர் இரண்டாம் பாகத்தில் நான் நடிப்பது கன்ஃபார்ம் உறுதிதான், இதுல எனக்கு முக்கியமான ஒரு ரோல் இருக்கு, என்ன இருந்தாலும் இது அதிகாரப்பூர்வமா அவங்க தான் சொல்லணும், ஆனா அதுக்கு முன்னே என் வாயை பிடிங்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோகி பாபு சொல்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து அண்மையில் வெளியாகி இருந்தது. ஆக இந்த ஜெயிலர் இரண்டு என்பது விரைவில் அறிவிக்கப்பட இருக்கிறது. முதல் பாதி வந்து முதல் பாகம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த திரைக்கதை வந்து ரசிகர்களை வந்து அப்படி கட்டி போடும், அவ்வளவு எங்கேஜ்டா இருக்கும். இந்த இரண்டாம் பாகத்துக்கான திரைக்கதைங்கிறது அதை விட இன்னும் பலமாக சுவாரஸ்யமாக அமை அமைஞ்சிருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா இந்த படம் வெளியான பிறகு, ஜெயிலர் வெளியான பிறகு கிட்டத்தட்ட ஓராண்டு முடியுது. Nelson வந்து வேற எந்த ப்ராஜெக்ட்லையும் அவர் கமிட் ஆகலை. ஏன்னா இதான் அடுத்த படங்கிறத அவர் அப்பயே முடிவு பண்ணிட்டார். அதனால அவர் வேற எந்த படத்துக்கும் வந்து ஒப்பந்தமாகல, வேற எந்த கதை வேற எதை பத்தியும் வந்து அவர் பேசல. முழுக்க முழுக்க இந்த ஜெயிலர் படத்துடைய இரண்டாம் பாகத்துக்கான வேலைகளை தான் வந்து அவரு முழு மூச்சா இறங்கியிருக்காரு. இதற்கான திரைக்கதை அமைக்கிற வேலை வந்து முடிஞ்சதா சொல்றாங்க. இதுல நெல்சனுக்கு இருக்கிற சவால் என்னன்னா, அந்த முதல் பாகத்தை விட இரண்டு மடங்கு பெரிய வெற்றியா இந்த இரண்டாம் பாகம் அமையணும். பாகுபலி எப்படி முதல் பாகம் பெரிய வெற்றி, இரண்டாம் பாகம் மிகப்பெரிய வெற்றியா அமைஞ்சதோ அதே போலதான், அல்லது கேஜிஎஃப் ஒன்னு ரெண்டு அந்த மாதிரி வந்து இந்த படம் இருக்கணும். அதுதான் வந்து நெல்சனுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். அந்த வகையில இந்த ஜெயிலர் இரண்டாம் பாகம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சு தமிழ் சினிமா பெரிய அளவுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த ஆயிரம் கோடியை தாண்டிய ஒரு வசூலை வந்து இந்த படம் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து பலருக்கும் இருக்கு. ஏன்னா அந்த குழு அந்த மாதிரி. இப்போ அடுத்ததா ரஜினியோட படம் Vettaiyan தான். அந்த படம் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அந்த படத்தோட ரிலீஸ் தேதி என்னன்னு இன்னும் முடிவு பண்ணல. முதல்ல அக்டோபர் பத்துன்னாங்க, அது ரஜினியும் சொன்னாரு. அதன் பிறகு தயாரிப்பு நிறுவனம் அமைதியாயிடுச்சு. எந்த ஒரு பதிவுமே வந்து அவங்க வெளியிடல, அறிவிப்பும் வெளியிடல. இடையில் வந்த அவங்களோட படம் இந்தியன் டூ வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு அதிர்ச்சி. ஸோ இந்த சூழல்ல இந்த படத்தை எப்படி வெளியிடுறது, எந்த நேரத்துல வெளியிடுறதுங்கிறத அவங்க இன்னும் முடிவு பண்ணாம இருக்காங்க. இதற்கிடையில வந்து விடாமுயற்சி படத்தினுடைய படப்பிடிப்பும் முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கான அந்த பேட்ச் ஒர்க் பணிகள் எல்லாம் வந்து ஹைதராபாத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்தை தான் வந்து தீபாவளிக்கு வெளியிட போறதா ஒரு பேச்சு எல்லார் மத்தியிலும் இருக்கு. ஆனா லைக்கா நிறுவனம் இப்போ வரைக்கும் எதுவும் சொல்லலை. தீபாவளிக்கு பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாசம் ஆரம்பத்துல கங்குவா படம் ரிலீஸ் ஆகுது. தீபாவளிக்கு வந்து அமரன் படம் ரிலீஸ் ஆகுது, சிவகார்த்திகேயன் படம். இந்த படத்தோட வந்து விடாமுயற்சி மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் இப்போதைய நிலவரம். இன்னொரு பக்கம் ரஜினிகாந்தோட அந்த Coolie அந்த படத்தினுடைய பணிகள் வந்து வேகமா நடந்துகிட்டு இருக்கு. அது முதல் கட்டமா ஹைதராபாத்ல தான் அந்த படப்பிடிப்பு தொடங்குச்சு. அதன் பிறகு சென்னையில ஒரு ஒரு வாரம் நடந்தது. இப்ப திரும்ப வந்து ஹைதராபாத்துக்கே போயிருக்காங்க. அங்கதான் மூன்றாம் கட்ட படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் ரஜினி படங்களுடைய அப்டேட்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ இந்த வரிசைப்படி பார்த்தா Vettaiyan ரிலீஸ் ஆகுது, Coolie படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து ஜெயிலர் டூ இதனுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிவரப்போகுது. ஜெயிலர் டூ கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. அடுத்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ் சினிமாவுக்கே வந்து ஒரு கொண்டாட்டமான ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது. ஏன்னா அது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பொன்விழா ஆண்டு. அவர் திரைப்படத்துறைக்கு நடிக்க வந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகிடுச்சு. அதை கொண்டாடுற விதமா வந்து அந்த ஆண்டு முழுக்க வந்து ஒரு கொண்டாட்ட மனநிலையில் ரசிகர்களை வைக்கணுங்கிறதுக்காக வந்து இரண்டு பெரிய படங்கள் தயாராகுதுன்னு நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் இல்லையா? அதுல ஒண்ணு Coolie, இன்னொன்னு ஜெயிலர் டூ. இந்த இரண்டு படங்களுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியாகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த Coolie படத்துடைய Coolie படம் பெரிய எதிர்பார்ப்புக்குரிய ஒரு படமா தான் அது இருக்கு. ஏன்னா அதுலயும் மிகப்பெரிய நட்சத்திரங்கள் இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூடவே வந்து நாகார்ஜுனா இருக்காரு. இன்னும் பல நடிகர்கள் வந்து அதுல முக்கியமான பாத்திரங்கள் நடிக்கிறாங்க. ஸோ அந்த படம் நிச்சயமா ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமையும். அதே போல அந்த ஆண்டு சூப்பர் ஸ்டாருடைய பிறந்த நாளுக்கு முன்பாக ஆஹ் இந்த ஜெயிலர் ரெண்டு படத்தை வந்து வெளியிடுறதுல ஒரு தயாரிப்பு நிறுவனம் வந்து குறியா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆக இந்த இரண்டு படங்களும் ஆஹ் ரஜினியின் பொன்விழா படங்கள். அதே போல அந்த ஆண்டு ரஜினியினுடைய அந்த பொன்விழா ஆஹ் ஒரு கலை நிகழ்ச்சிகளோட வந்து மிகப்பெரிய அளவுல அந்த ஆண்டு நடக்கவிருக்கு. இதற்கான ஏற்பாடுகளும் வந்து முழு வீச்சில் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமே வந்து ரசிகர்களை ஒரு கொண்டாட்ட மனநிலையில் வச்சிருக்கக்கூடிய செய்திகள் தான் இது. இது இல்லாம வந்து இன்னும் அவர் நடிக்கிற படங்கள் என்னென்ன அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்கு. அது நிறைய பேர் வந்து மாரி செல்வராஜ் டைரக்ட் பண்றாரு, அல்லது சங்கர் பண்றாரு, கார்த்திக் சுப்புராஜ் படம் இருக்கு, ஒரு ஹிந்தி படம் இருக்கு, தெலுங்கு படம் இருக்கு அப்படின்னு ஒரு லிஸ்ட் வந்து பெருசா போகுது. இது உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் இதெல்லாம். அந்த உறுதிப்படுத்தப்படாத படங்கள் லிஸ்டே அஞ்சு படம் இருக்கு. அஞ்சுமே வந்து பெரிய படங்கள். இதுல வந்து சங்கர் படம்ன்றது சந்தேகமாயிடுச்சு இப்போ. ஏன்னா சங்கர் இருக்கிற லைன் அப் அது போல அவர் ஏற்கனவே வந்து மூன்று படங்கள்ல கமிட் ஆகியிருக்காரு. அதனால சங்கருங்கிறது இல்லை. மற்றபடி வந்து மீதி நான்கு படங்கள் வந்து அவரு நடிக்க போறாருங்கிறதுல ஆஹ் கிட்டத்தட்ட உறுதியான செய்திகள் தான் அதெல்லாம். ஏன்னா வந்து அவருக்காக வந்து கதை பண்ணி வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த இயக்குநர்கள் எல்லாம். அதுல இரண்டு பேர் வந்து கன்ஃபார்மா படம் நிச்சயம்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு இன்னும் மூன்று ஆண்டுகளுக்கு ரஜினிக்கு படங்கள் வந்து தொடர்ந்து இருக்கு. எல்லாமே மெகா பட்ஜெட் படங்கள் அப்படிங்கிறது தான் இப்போதைய செய்தி. நன்றி, வணக்கம்.